வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். பேர் CS Saravanakumar. நான் கஸ்டம்ஸில் சூப்பரண்டாக இருக்கேன். ஜோதிடத்தில் எனக்கு திடீர்னு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்புறம் பழமையான ஜோதிடத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு லக்னத்தில் 5, குழந்தை பிறக்கிற தாமதம் அப்படின்னாங்க. ஆனால் என் பையன் வந்து கல்யாணம் ஆன அதே வருஷத்துலேயே பிறந்துட்டான். அப்புறம் பார்க்கும்போது தான் சரி என்னடா இது தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணையில் பல வித்தியாசங்கள் இருந்தது. அப்புறம் ஏஎல்பிக்குள்ளே வந்த பிறகு தான் அதுக்கான விடை தெரிஞ்சுது. அதுக்கு சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ALP அவரை கண்டுபிடிச்சிருந்தாலும் அதை அவரை மட்டுமே வச்சுருக்காம எல்லாருக்கும் கொடுத்து உதவணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஏகப்பட்ட பேரை படிக்க வச்சுருக்காங்க. அது மூலமாக நிறைய பேருக்கு வழிகாட்டியிருக்காங்க. சாருக்கும் கற்பித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் நன்றி.